ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம் விவர்ஸ். அது பார்க்க கொடுக்குறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், செடியோட அப்டேட் பார்த்துக்கணும். இந்த பாருங்கள் கத்திரிக்காய் அப்படி எடுத்து அந்த இது மட்டும் தனியாக வந்துடும். இதில் காய் குட்டியாக காய் வருது. இந்த குட்டியாக நேற்று பழுத்துருந்துச்சு பாருங்கள், அந்த கத்திரிக்காய் செடி தான் இது. அதே மாதிரி விஷயம் நேற்று வந்து என்ன செஞ்சுருக்கேன், ஒரு அஞ்சாறு விதை போட்டு விட்ருக்கேன். என்ன விதைன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் வெண்டைக்காய் விதை போட்டு விட்டேன். அது போக ரெண்டு ரெண்டு சுரக்காய் விதை, பீக்கங்காய் விதை அதெல்லாமே போட்டு விட்ருக்கேன். அது அடுத்தாப்புல இன்னும் முளைச்சிரும். நித்தியமல்லி பாருங்கள் விவர்ஸ், நிறைய பூக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, மொட்டு வந்துருச்சு. கத்திரிக்காய் செடி பாருங்கள், என் இடுப்பு உயரம் வந்துட்டாங்க. நல்லா சிறப்பாக இருக்குது. இது வந்து இது வந்து இந்த கத்திரிக்காய் தான், வரி கத்திரிக்காய். இங்கிட்டு இருக்க செவந்தி கண்ணுலேயும் மொட்டு நிறையா வந்துருச்சு விவர்ஸ். இந்த பாருங்க, இப்போ தான் குட்டி குட்டியாக வர்றாங்க, எல்லாம் அழகாக இருக்கிறாங்க. இதில் விதை வந்துருச்சா என்னன்னு தெரில விவர்ஸ். மக்காச்சோளத்தில் விதை வந்த மாதிரியே தெரில. ஆனால் அந்த நார் எல்லாமே என்ன செஞ்சிருச்சு, காஞ்சிட்டாங்க. அதான் என்னன்னு தெரில, எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணணுங்கிறதும் தெரில. எல்லா செடியுமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வெண்டைக்காய் விதை போட்டேன்னு சொன்னேன்ல, நிறைய விதை மழையெல்லாம் இதாயிடுச்சு. இதை பாருங்கள், ஒன்று மட்டும்தான் இதில் முளைச்சிருக்காங்க நல்லா. இதை அப்படியே இந்த க்ரோ பேக்லேயே விட்டுற போகிறேன், நல்லா பெருசாக வரட்டும். பார்த்தா அது வெண்டைக்காய் மாதிரி தெரில, ஆனால் அந்த விதையை தான் போட்டு வச்சேன். பார்ப்போம் என்ன செடி வருதுன்னு. எல்லா செடியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. பசுமை எல்லாமே பசுந்தாள் உரம் போட்ட மாதிரி அப்படியே பச்சை பசேர்னு இருக்காங்க. வாங்க என்ன ஃபெர்டிலைசர்னு பார்ப்போம். வேற ஒன்றும் இல்லை வேர்ஸ், மெக்னீசியம் சல்ஃபேட் தான் என்ன செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம். மெக்னீசியம் சல்ஃபேட் கொடுக்கறதுனால நம்ம செடிகளை இவ்வளோ நாளாக மழை பெஞ்சு மழை பெஞ்சு இந்த இதில் இருக்க சத்துக்கள்லாம் வெளியேறி இருக்கும். அதனால என்ன செய்யணும், இந்த மெக்னீசியம் சல்ஃபேட் தான். இதை வந்து மெடிக்கலில் இருக்கும், நாட்டு மருந்து கடையில் எப்சம் சால்ட்டுன்னு கேட்டாலே தருவாங்க. இதான் மெக்னீசியம் சல்ஃபேடு. இதைத்தான் என்ன செய்ய போகிறோம், தண்ணியில் கொஞ்சோളം போட்டோன்னே அது கரைஞ்சிரும் உடனேவும். இது ஒரு உப்பு தானே, உப்பு கரைய எவ்வளோ நேரம் ஆகும். இதைத்தான் என்ன செய்ய போகிறோம், செடிகளுக்கு மேலே இலைகள் மேலே தூவி விட்டால் போதும். இலைகள் மேலேயும் படலாம், கீழே வந்து தொட்டிகள்லையுமே என்ன செய்யலாம், கொடுத்து விடலாம். கொடுக்கும்போது செடியுமே நல்லா சிறப்பாக இருக்கும். மஞ்சள் கலராக இருந்துச்சுன்னா இலைகள் எல்லாமே என்ன செய்யும், நல்லா க்ரீனிஷாக மாறும். எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே எல்லா செடிக்குமே என்ன செய்வோம், கொடுத்து விட்ருவோம். இந்த பழுத்து போயிருக்கிற இலையெல்லாம் என்ன செய்கிறோம், அதெல்லாம் தேவையில்லாத இலைகள் உதிர்ந்துடும். எல்லா செவந்தி கண்ணுக்குமே இதைத்தான் கொடுத்து விட போகிறேன். கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பாக இருக்கும், பசுமையாகவும் மாறிடும். அமிலத்தன்மை என்ன செஞ்சிடும், செடிகளுக்கு கிடச்சிரும். செடி நல்லா சிறப்பாக வரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஒரு மிள மிளகா செடி இருந்துச்சுல விசா, அதை எடுத்து தனியாக இதில் வச்சுட்டேன். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இங்கிட்டு இருக்க செடியிலே மொட்டு வந்துருச்சு, பால்சம்லேயே மொட்டு வரப்போகுது. இது கீரை எவ்வளோ சிறப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.